தூத்துக்குடியில் கொத்தனார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க பேர் தான் விஜய். நம்ம விஜய்க்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நம்ம விஜய் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே படிப்பு சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு 12th முடித்த உடனே படிப்பை வந்துட்டு டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு நம்ம விஜய் வந்துட்டு கொத்து வேலைக்கு போகவும் ஆரம்பிக்கிறாரு. நம்ம விஜய் வந்துட்டு அதே ஊரை சேர்ந்த கயல்விழி அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்துட்டு பார்த்து லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம கயல்விழி வந்துட்டு கல்லூரி போகும்போதே நம்ம விஜய்கிட்ட வந்துட்டு பார்த்து பேசி ரொம்பவே நெருக்கமாக பழகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு வழியாக ரெண்டு வீட்டுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. நம்ம விஜயோடைய ஃபேமிலி வந்துட்டு ரொம்பவே ஒரு நடுத்தர குடும்பம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் வந்துட்டு படிக்கலை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம கயல்விழியோடைய வீட்டில் வந்துட்டு ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. நம்ம கயல்விழிக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா லவ் பண்ணும்போதே நம்ம விஜய் கூட வந்துட்டு முழுசாக வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கயல்விழியால் நம்ம விஜயை வந்துட்டு மறக்கவும் முடியல. நம்ம விஜயோடைய குடும்பம் வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பமாக இருந்தாலும் அவங்களுடைய குடும்பத்தில் வந்துட்டு அவங்களுடைய அண்ணன், அவங்களுடைய அம்மா அப்பான்ட்டு எல்லாமே ஒரே வீட்டில் தான் வசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம கயல்விழி வந்துட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு அப்படிங்கிறதுனால தன்னுடைய வீட்டுக்கு ஒரு பொண்ணாக இருக்கிறதுனாலையும் வீட்டில் வந்துட்டு ரொம்பவே அழுத்தம் கொடுத்து கேட்டிருக்காங்க. ஆனால் கயல்விழியோடைய வீட்டில் கொஞ்சம் கூட ஒத்துக்கலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கயல்விழி வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து நம்ம விஜய் வந்துட்டு திருமணமும் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணதுக்கப்புறமா கல்லூரி ஃபீஸ்லாம் கட்ட முடியல, அது மட்டும் இல்லாமல் கல்லூரிக்கு வந்துட்டு போக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கயல்விழியும் படிப்பை வந்துட்டு டிஸ்கன்டினியூ பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம விஜய் கூட நம்ம கயல்விழி வந்துட்டு திருமணமாகி குழந்தை பிறக்கிற வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமாக அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம கயல்விழி வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாகவும் ஒரு பார்த்த உடனே ஒரு கவர்ச்சியாக இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய உடலமைப்பு இருக்கிறதுனால நம்ம விஜய் கூட ரொம்பவே சந்தோஷமாக ஈடு கொடுத்து ரெண்டு பேருமே ஒரு குடும்ப வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம கயல்விழிக்கு வந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய அம்மா வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம என்னதான் பொண்ணு வந்துட்டு தப்பு பண்ணியிருந்தாலும் பேரப்பிள்ளைய பார்க்கணுங்கிற ஆசையில் நம்ம கயல்விழியோடைய அம்மா அப்பா வந்துட்டு நம்ம கயல்விழியை வந்துட்டு சேர்த்துக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மாமியாவுடைய குடும்பத்தோட ஒன்று சேர்ந்த விஜய் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக தான் தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு போக வர இருந்திருக்கிறாங்க. நம்ம விஜயோடைய பெரிய கனவே தன்னுடைய சொந்த ஊரில் சொந்தமாக ஹோட்டல் வந்துட்டு ஒரு கடை வந்துட்டு வச்சு நடத்தணும் அப்படிங்கிறது தான். நம்ம விஜய் வந்துட்டு கொத்து வேலைக்கு போகிற காசை வச்சு பெருசாக சேவிங்ஸ் எதுவும் பண்ண முடியல. தன்னுடைய குடும்ப செலவு மட்டும்தான் பார்க்கவும் செய்கிறாங்க. ஆனால் தன்னுடைய மாமியார் வீட்டில் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம கயல்விழியோடைய அம்மா வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாகவும் எளிமையான தோற்றத்தோடையும் இருந்ததுனால நம்ம விஜய்க்கு வந்துட்டு தன்னுடைய மாமியாவை ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிக்குது. நம்ம விஜய் வந்துட்டு பார்க்குறதுக்கு ஹைட்டாகவும் ஸ்மார்ட்டாகவும் இருந்ததுனால நம்ம மாமியாவும் நம்ம விஜயை வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
நம்ம மனைவியை தாண்டி நம்ம மாமியா கிட்ட நம்ம விஜய் வந்துட்டு ரொம்பவே நெருங்கி பேசவும் ஆரம்பிச்சிருக்கான். ஒரு கட்டத்தில் தன்னுடைய மாமியாருடைய வீட்டுக்கு தன்னுடைய மாமனார் இல்லாதப்ப வீட்டுக்கு வந்துட்டு போவரவும் இருந்திருக்கான். இப்படியே இவங்களுக்குள்ளார ஒரு நெருக்கம் வந்துட்டு உண்டாகுது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சொந்த அண்ணன் கூட கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்கிறதுனால தனி குடித்தனம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் வந்துட்டு முடிவு பண்ணுறாரு. ஆனால் விஜய் வந்துட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிற காசை வச்சு தனி குடித்தனம் போய் இன்றைக்கி வாழ்க்கை நடத்த முடியாது அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு கயல்விழி வந்துட்டு அவங்களுடைய அம்மா வீட்டில் வந்துட்டு கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாப்பிள்ளையும் நீங்களும் வேணா நம்ம வீட்டிலேயே தங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாமியா வந்துட்டு அலோவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. மாமியா வீட்டுக்கு போன விஜய் வந்துட்டு நல்ல ஒரு சொகுசான வீட்டில் நல்ல ஒரு சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை தான் வாழவும் செய்கிறாங்க. நம்ம மனைவி கூட வேணும் வேணாங்க ரொம்பவே சந்தோஷமாக உல்லாசமாகவும் இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம விஜய்க்கு வந்துட்டு இங்கேருந்த வரைக்கும் கொத்து வேலைக்கு போய்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்ட விஜய்க்கு அந்த ஒரு வீட்டுக்கு போய் சொகுசான வாழ்க்கை கிடைக்கவும் பழைய மாதிரியே நம்ம விஜய் வந்துட்டு குடிப்பழக்கத்துக்கும் அடிமையாகவும் ஆரம்பிச்சிட்டாரு. வேலை வெட்டிக்கு எங்கேயும் போகாமல் தன்னுடைய மாமியார் வீட்டு காசில் சொகுசாகவே வாழ்ந்த நம்ம விஜய் வந்துட்டு தன்னுடைய மாமியார் கிட்ட ரொம்பவே நெருங்கி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவி இல்லாத நேரத்தில் நம்ம மாமியார் கிட்டேயும் உல்லாசமாகவும் இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாமியாவும் தன்னுடைய கணவர் வந்துட்டு இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்ததுனால நம்ம விஜயை வச்சு தன்னுடைய ஏக்கத்து முழுசையும் தீர்த்துக்கவும் செய்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மாமியாரை வந்துட்டு நம்ம விஜய்க்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்குது. தன்னுடைய மனைவியை விட தன்னுடைய மாமியார் வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாகவும் இளமையான தோற்றத்தில் இருந்ததுனாலையும் தன்னுடைய மனைவியை விட உல்லாச வாழ்க்கையில் ரொம்பவே ஈடு கொடுத்து பண்ணதுனால நம்ம மாமியாவை வந்துட்டு ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிக்குது. விஜய் ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவியே தனக்கு வேணாம், தன்னுடைய மாமியார் மட்டும் இருந்தாவே போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு ரெண்டு பேருமே வரவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கயல்விழி வந்துட்டு ஏதாச்சும் வீட்டில் இருக்க போர் அடிக்குது, சொந்தமாக அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணணும், நான் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கயல்விழி வந்துட்டு வேலைக்கு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் நம்மளுக்கு ரொம்பவே நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை வந்துட்டு வேலைக்கு அனுப்பிச்சுட்டு தன்னுடைய மாமியா கூட இரவு பகல்னு பார்க்காம ரொம்பவே சந்தோஷமாக உல்லாசமாகவும் நம்ம விஜய் வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கயல்விழிக்கு வந்துட்டு இந்த ஒரு விஷயம் அலசல் புலசலாக தெரிய ஆரம்பிக்குது. ஒரு நாள் விஜய் கிட்ட நான் வேலைக்கு போகிறேன், என்னை வந்துட்டு வேலையில் வந்துட்டு என்னை விட்டுட்டு நீ வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி நம்ம விஜயை கூட்டிகிட்டு வேலைக்கு போகிற இடத்து வரைக்கும் போயிட்டு நம்ம விஜய் வந்துட்டு ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் தன்னுடைய மாமியா கூட ரொம்பவே சந்தோஷமாக இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம கயல்விழி வந்துட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு தெரியாமல் விஜய்க்கு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரவும் செய்கிறாங்க. வந்து வீட்டில் வந்து பார்க்குறப்ப தன்னுடைய அம்மா கூட நம்ம விஜய் வந்துட்டு ரொம்பவே உல்லாசமான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டும் இருக்கிறாங்க.
நம்ம விஜய் வந்துட்டு தன்னுடைய மாமியார் கிட்ட ஒட்டு துணி கூட இல்லாமல் ரொம்பவே ரெண்டு பேரும் உல்லாச வாழ்க்கையில் இருந்ததை நம்ம கயல்விழி வந்துட்டு நேருக்கு நேராகவே பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. பார்த்த உடனே நம்ம கயல்விழிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனடியாக கதவை வந்துட்டு சத்தமாக சாத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே உல்லாசத்தில் இருந்தாலும் தன்னுடைய மனைவி வந்துட்டு பார்த்தது நம்ம விஜய்க்கு வந்துட்டு தெரிஞ்சிருச்சு. என்ன பண்ணுறதுனே நம்ம விஜய்க்கு தெரில. அவசர அவசரமாக போய் ட்ரெஸ்ஸை வந்துட்டு மாற்றிட்டு நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்ன மன்னிச்சிரு கயல்விழி அப்படின்னு சொல்லி சாரியும் கேட்குறாங்க. நம்ம கயல்விழியோடைய அம்மா வந்துட்டு தன்னுடைய பொண்ணுக்கிட்ட வந்துட்டு நான் வந்துட்டு என்னுடைய கணவர் வந்துட்டு இல்லாமல் ரொம்பவே ஏக்கத்தில் இருந்ததுனால நானும் மாப்பிள்ளை வந்துட்டு என்னை தொட்டதும் என்னால் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல, நானும் வந்துட்டு மாப்பிள்ளை கூட தப்பு பண்ணிட்டேன், இதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு தவறு வந்துட்டு நடக்கவே நடக்காது, இந்த விஷயத்த ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துரு கயல்விழி அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்குறாங்க. ஆனால் நம்ம கயல்விழி வந்துட்டு அதுக்கு கொஞ்சம் கூட இடமே தெரில. தன்னுடைய குழந்தைய வந்துட்டு கூட்டிகிட்டு தனி குடித்தனம் வீட்டுக்கு வந்துட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. இனிமேல் இந்த திருமண வாழ்க்கையே எனக்கு வேணாம், நீ வந்துட்டு என்ன பண்ணாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நம்ம விஜய் மேலே வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு தனி குடித்தனம் போகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம விஜய் வந்துட்டு எவ்வளோ தூரம் தன்னுடைய மனைவி கிட்ட கேட்டு பார்த்து கெஞ்சி பார்த்தோம் நம்ம கயல்விழிக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட மனசிறங்கலை. நீ பண்ண தப்புக்கு நீ வந்துட்டு தண்டனையை அனுபவிச்சே ஆகணும், உன்னுடைய பாவத்தில் இனிமேல் என்னுடைய குழந்தை வந்துட்டு வளர வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கயல்விழி வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் போய் தான் வந்துட்டு தன்னால் முடிஞ்ச ஒரு வேலைக்கு போய் சம்பாரித்து தன்னுடைய குழந்தைய வந்துட்டு நல்லபடியாக வளர்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய அம்மா வந்துட்டு அதுக்கப்புறம் நேரில் போய் தன்னுடைய பொண்ணுக்கிட்ட பேசியும் கொஞ்சம் கூட கன்வின்ஸ் ஆகவே இல்லை. கடைசி வரைக்கும் என்னுடைய குழந்தைய என்னால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போய் தன்னுடைய குழந்தைய வந்துட்டு வளர்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. கடைசி வரைக்கும் நம்ம விஜயவும் தன்னுடைய அம்மாவையும் நம்ம கயல்விழி வந்துட்டு கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் தன்னுடைய குழந்தைய நல்லபடியாக வளர்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம விஜய் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறத நம்ம விஜயே உணர்ந்து போய் மன்னிப்பு கேட்டோம். நம்ம கயல்விழி வந்துட்டு அதை ஏற்றுக்கல. கடைசி வரைக்கும் தன்னுடைய குழந்தைய வந்துட்டு நல்லபடியாக வளர்த்து அவங்களுடைய ஃப்யூச்சரை வந்துட்டு நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயை சுத்தமாக தலைமுழுகிட்டு ஒரு தனி குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம விஜய் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்தாலும் நம்ம கயல்விழி வந்துட்டு அதுக்கு இடம் கொடுக்காதனால நம்ம விஜய் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவனும் தன்னுடைய கடையும் நடத்த முடியாமல் தனியாகவே தவிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.